முடியாது. அது அவங்க ரெண்டு பேருக்குள்ள அடிச்சுக்கணும். நம்ம ஏதாவது வந்து என்னன்னு சொல்கிறேன்னா, இப்போ நம்ம ஒரு காட்டு வழியாக போயிட்டு இருக்காங்க, ரெண்டு யானை அடிச்சுதுன்னு வைங்களேன், அங்கே இறங்கி போய் நடுவில் சமாதானம்லாம் பண்ணுறதுக்கு போகக்கூடாது. அது நம்மள நசுக்கி போட்டு அது மாதிரி போயிடும். ஸோ அதனால் இது நம்ம எட்டுறதை வேடிக்கை பார்க்குறது நல்லது. அது ஒன்றும் பெரிய நாட்டுக்கு ரொம்ப முக்கியமான விஷயமும் கிடையாது.
Priyanka versus Manimegalai cook with Comali ஷோவில் நடந்த ஒரு இஷ்யூ தான் இப்போ சோஷியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போயிட்டுருக்கு. அண்ட் மணிமேகலைக்கு ஆதரவாக நிறைய நிறைய பிரபலங்கள் வந்து அவங்களுடைய கருத்துக்களை மறைமுகமாகவும் நேர்முகமாகவும் வந்து நிறைய பதிவிட்டுட்டு வந்துட்டுருக்காங்க. இந்த வகையில் நம்ம பிரியங்காவுக்கு ரொம்ப க்ளோஸாக ஷோஸும் ஆகட்டும், ஃப்ரெண்டாகட்டும், பர்சனல் ஃப்ரெண்டாகட்டும், நம்ம மாக்காப்பாட்ட கேட்கும்போது manimegalai versus Priyanka அதை பற்றி என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது அதை பற்றிலாம் ஒன்றும் சொல்லவே முடியாது. ரெண்டு யானைங்க காட்டில் அடிச்சுக்கிட்டா நம்ம போய் அதை தடுத்து நிறுத்தினா நம்மளை வந்து நசுக்கி தூக்கி போட்டுரும். அதனால் அது பாட்டு அடிச்சுக்கிட்டோம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது, பெரிய நாட்டுக்கு ஒரு முக்கியமான விஷயம் கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு. ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா பர்சனலாக ரொம்பவே வந்து மாகாப்பா வந்து பிரியங்காவுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருப்பார், ஃபேமிலி ஃப்ரெண்ட் மாதிரி. அண்ட் பட் அவங்களுக்குள்ளே வந்து கோவங்களும் இருக்கும் அப்படின்ற மாதிரி பிரியங்கா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ மாகாப்பா வந்து ஃப்ரெண்ட்லியாகன்னும் போது பிரியங்காவோட பாசிட்டிவும் தெரியும், நெகட்டிவும் தெரியும். பட் அவர் ஓப்பனாக அதை சொல்ல மாட்டார் அப்படின்றது நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். இப்போ சோஷியல் மீடியாவில் பார்த்திங்கன்னா மணிமேகலைக்கு ஆதரவாக தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏன்னா பிரியங்கா எல்லா ஷோஸ்லேயும் மோஸ்ட் ப்ராபப்ளி பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டார்ட் மியூசிக் ஆகட்டும், சூப்பர் சிங்கர் ஆகட்டும், மற்ற அது இதுன்னு எது எதோ நிறைய ஷோஸில் எல்லாமே பிரியங்கா மட்டும்தான் ஆங்கரிங் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த குக் வித் கோமாளி ஷோவில் தான் மணிமேகலை இப்போ தான் ஆங்கரிங்காக வந்திருக்காங்க. அந்த ஷோவையே இவங்க டாமினேட் பண்ணுறாங்க பிரியங்கா குக்காக போய் அப்படின்னும் போது இது வந்து மணிமேகலைக்கு ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. இது வந்து டீமும் வந்து பிரியங்காவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்க. அண்ட் பிரியங்காவுக்கு ஆதரவாக நீங்கள் போனீங்கன்னா உங்கள் கேரியர் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி டீம் சொல்லியிருக்காங்க. இதுக்கெல்லாம் எதுவும் ஒத்து வர மாட்டேன்ப்பா நான், எனக்கு செல்ஃப் ரெஸ்பெக்ட் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு மணிமேகலை அவங்க சைட்லேருந்து தரப்பை வந்து வீடியோவாக போட்டது பயங்கர வைரலாக போயிட்டுருக்கு. அண்ட் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி தான் நிறைய பிரபலங்கள் அனிதாவாகட்டும், அதுக்கப்புறம் ஷிஜி ஆகட்டும், அதுக்கப்புறம் பாவனாவாகட்டும், இவங்க எல்லாருமே வந்து மணிமேகலைக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஹேட்ஸ் ஆஃப் அப்படின்ற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் குரேஷி கூட ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருந்தார், உன் மனசில் பட்டதை சொல்லு அப்படின்ற மாதிரி மணிமேகலைக்கு சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் அந்த ட்வீட்டை வந்து டெலீட் பண்ணிட்டாரு. ஸோ இப்படி பல விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. அது நடந்தாலும் பிரியங்கா தான் டைட்டில் வின்னர் ஆகியிருக்காங்க. அண்ட் நேற்று ஃபினாலே நடந்திருக்கு. இதில் டைட்டில் வின்னர் வந்து நம்ம பிரியங்கா ஆகியிருக்காங்க குக் வித் கோமாளியில். அடுத்து அவங்க டூரு அந்த மாதிரி ஏதோ பிளான் பண்ணி கிளம்பிட்டாங்க போல இருக்குது. இந்த இஷ்யூவை பற்றி பெருசாக அவங்க எந்த எக்ஸ்ப்ளனேஷனும் கொடுக்கல. ஒரு வேளை போயிட்டு முடிச்சுட்டு வந்து ஏதாவது கொடுப்பாங்களா இல்லை அப்படியே இக்னோர் பண்ணுவாங்களா அப்படின்றதும் தெரிய வரல. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்ஸ் சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி.